கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மறுபடியுமாய் இன்னொரு எபிசோட் பெண்களை, ஸ்திரீகளை குறித்து தியானிக்க கர்த்தர் கிருபை தந்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். தேவன் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர்ஸ் நமக்கு கற்றுக்க வேண்டியது அநேகமாக இருக்கிறபடினால் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியது இருக்கு. நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் என்று தேவன் சொல்லுகிற வார்த்தை. இந்த நலமானது இந்த பகுதி இன்றைக்கு வாசித்து தியானிக்க போகிறது மிரியாமை குறித்து. அவங்க ஒரு முக்கிய பங்கை வகித்திருக்கிறார். ஸோ இன்னைக்கு இதை குறித்து தியானிக்கலாம். அதுக்கு முதலாவது ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிறவர் நீர் ஒருவரே. உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. நீர் இந்த வேதத்தை எங்கள் கையில் கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்காக நீர் எழுதியிருக்கிறீர் ஐயா. தகப்பனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்குறோம், எங்களுக்கு கற்றுத்தாங்க. உம்முடைய வேதத்தின்படி நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு சொல்லித்தாங்க. நிறைய காரியங்கள் எங்கள் மாம்சத்தில் குறைய இருக்கப்பா. நாங்கள் எல்லா காரியங்களிலும் நாங்கள் ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்துக்கொள்ள எங்கள் வாழ்க்கையை நாங்கள் மாற்றி உமக்கு நேராக எங்களை அர்ப்பணித்து உம்மை பிரதிபலிக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவரே, சகல சத்தியத்திலே எங்களை நடத்துவேன்னு சொன்னீங்களே அப்பா, எங்களுக்கு கற்றுத்தாங்க. மீட்பர் இயேசு நிமித்த தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென். மிரியாமை குறித்து தியானிக்க வேண்டிய பகுதி இன்றைக்கு எல்லாருக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மிரியாம் மோசேயினுடைய சகோதரி. அம்ராம் அண்ட் ஜோசப், அதாவது யாத்திரை ஆகமம் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லியிருக்கபடி வாசிங்கம்மா. யாத்திரை ஆகமம் 2 முதல் வசனம்.
லேவியின் குடும்பத்தாரில் ஒருவன் லேவியின் குடும்பத்தாரிகளில் ஒருத்தியை விவாகம் பண்ணினான். அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று அது அழகுள்ளது என்று கண்டு அதை 3 மாதம் ஒளித்து வைத்தாள்.
இல்லை, இப்போ அந்த அம்ராம் அண்ட் ஜோசபெத் அவங்க தான் பெற்றோர்கள். 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, மோசேயின் சகோதரியாகிய மிரியாம். இவங்க ரொம்ப முக்கியமான பங்கு அவங்களுடைய மோசேயுடைய லைஃப்ல. பார்வோன் அழிக்கணும்னு சொல்லி லா பிரகடனம் பண்ணியிருக்கிறார். அந்த நேரத்தில் Joseph, that is மோசேயின் தாய், மிரியாமுனின் தாய், ஆரோனுடைய தாய் தைரியமாக நிற்கிறாங்க. அவங்களுடைய தைரியத்துக்கு துணை போகிறது இந்த சகோதரியாகிய மிரியாம். மிரியாம் வந்து தன் சகோதரன் எந்த விதத்துலேயும் அந்த நைல் நதியில் போயிடக்கூடாது. ரொம்ப ரிஸ்க் தானே. ஒரு பேஸ்கெட்டில் அந்த குழந்தைய வச்சு நைல் நதியில் விடணும்னா எதிர்மறையான காற்று வந்து அடித்து அந்த தண்ணி வந்து பேஸ்கெட்டில் போனாக்கா இந்த குழந்தையுடைய கதி என்ன ஆகும்? ஸோ நம்ம எது வேணாலும் நினைக்கலாம், இயற்கைக்கு என்ன வேணாலும் செய்யக்கூடும். அவங்க எல்லா கீழ் பூசி எல்லாத்தையும் தான் பராமரித்து அமைச்சிருக்காங்க. பட் ஸ்டில் இயற்கைன்னு காணப்படும் போது என்ன வேணாலும் அசம்பாவிதம் நடக்கும். அது எதுவுமே நடக்காதபடிக்கு கர்த்தர் காத்தார். அந்த இடத்துல ஃபிசிக்கலாக கண் காணித்தது மிரியாம். கரெக்டாக அந்த பார்வோனின் குமாரத்தி குளிக்க வர நேரத்தில் நேராக அந்த பேஸ்கெட்டும் போகுது. அந்த குழந்தையை எடுத்து தன் மகனாக எடுத்துக்கொள்ளும்போது இந்த சகோதரியாகிய மிரியாம் இன்டர்வியூன் பண்ணுறாங்க. இந்த குழந்தைக்கு பராமரிக்க ஒரு தாயை கொண்டு வரட்டுமா? அந்த போல்டாக போய் அந்த ராஜகுமாரித்தி என்று போய் பேசுறதுக்கு அந்த போல்ட்னஸ் மிரியாம் இடத்துல கண்டது. See, she had that boldness. அடுத்தது இது நம்ம கற்றுக்கணும். அந்த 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 நேரத்தில் அந்த அம்மா ஆண்டவருடைய ஃபேவர் மாத்திரம் இல்லைனாக்கா, தன் தகப்பனுக்கு பயந்துருந்தாக்கா அந்த குழந்தைய அவங்க அப்பா சொன்ன கட்டளையின்படி அந்த நைல் நதியில் போட்டு கொன்னுட்டுருப்பாங்க. அது நடக்காதபடி காத்தார். அந்த இடத்துல மிரியாமுடைய பிரசன்ஸ் இருந்தது. அதை கவனித்தாங்க. போய் அந்த குழந்தையின் தாயை கொண்டு வந்து அந்த குழந்தையை வளர்க்கிறதுக்கு அந்த மோசேயினுடைய மகளிடத்துல ஒரு பெர்மிஷன் வாங்கிக்கிறாங்க. அதுக்குண்டான என்னென்ன செலவோ, என்னென்ன கவனிக்கிறதுக்கு உண்டான காரியம் நான் பொறுப்பெடுத்து எடுத்துக்கிறேன். அந்த இடத்துல ஃபேவர், இவங்க கையின் பிரயாசத்தை ஆண்டவர் அங்கே ஆசீர்வதித்து தந்தார். யாரு? தாயாகிய ஜோசபேத், சகோதரி ஆகிய மிரியாம், இரண்டு பேருடைய செய்கைக்கு பலன் அங்கே காண்பிக்கப்படுது. இன்னைக்கு நம்ம கூட அதை நினைக்கலாம்.
இது எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு கூட. ஏன்னா ராஜாவுடைய கட்டளைக்கு மீறி நடக்குதுனாக்கா அது இம்மென்ஸ்ன்னு தான் சொல்ல முடியும். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸோ மிரியாமுடைய குணத்தில் ஒரு குணத்தை கண்டுபிடிச்சது என்னதுன்னா, அந்த அம்மா வெரி போல்ட், தைரியசாலியான ஒரு தாய், சகோதரி. ஓகே, நமக்கு அடுத்தது மிரியாம் எடுத்த ஸ்டெப் என்ன? தன் சகோதரனை காப்பாற்றினாங்க. அன்றைக்கு அந்த அம்மா காப்பாற்றலைன்னா டெலிவரர் யூதருக்கு வந்திருக்க வாய்ப்பில்லை. கர்த்தர் எல்லாரையும் முன் குறித்து இந்த பூமிக்கு அனுப்பி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின்படி நம்ம செய்யும்போது கர்த்தர் நமக்கு தயவு காமிக்கிறார். இங்க மிரியாமுடைய லைஃப்ல என்ன திட்டத்தை அனுப்புனார்னா, இந்த சுச்சுவேஷன் வரும்போது இந்த அம்மா செய்யணும். ஸோ ஒரு நல்ல குணசாலியான ஒரு ஸ்திரீயாக மிரியாம் காணப்பட்டாங்க. அடுத்தது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தின் அடிமைத்தனத்தில் காணப்படும் போது அவர்களுக்கு பயங்கர கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் எகிப்தியர்களால். அந்த வேளையிலே தேவன் மோசேயை அனுப்பி 10 விதமான வாதையை கொடுத்து தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக பார்வோன் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவரை ஜீரோ இன் பண்றார் ஆண்டவர். அவர் ஃபஸ்ட்டே சொல்லி அனுப்புறாரு பாருங்க. யாத்திரை ஆகம 4ஆம் அதிகாரத்தில் 23ஆம் வசனத்துல சொல்லி அனுப்புறார், நீ என் ஜனங்களை வந்து விடுதலைக்கு நீ ஒப்பு கொடுக்கலன்னா நான் என்ன செய்வேன் என்று இந்த 23ஆம் வசனம் சொல்லுது பாருங்க. 4ஆம் யாத்திரையாகமம் 4:23.
எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன். அவனை விடமாட்டேன் என்பாயாகில் நான் உன்னுடைய குமாரனை உன் சேஷ்டபுத்திரனை சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல் என்றார்.
இது வந்து 10 வாதைகள் வரும்போது கடைசியாக அடிக்கப்பட்ட வாதை தான் அவருடைய சேஷ்ட புத்திரன் ஏக சுதனாகிய பார்வோனின் குமாரன் மரிக்கிறாப்ல. இது முடிஞ்ச மாத்திரத்துல பார்வோன் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
இதை முடித்த பிறகு தேவன் பலத்த கரத்தினாலே அவர் ஜனமாகிய இஸ்ரவேலை அடிமைத்தனமாகிய பாவத்திலிருந்து விடுவிச்சு அவர்களை எகிப்தை விட்டு வெளியேறுகிறார்கள். கர்த்தர் அவர் ரொம்ப நல்லவர், அவர் ரொம்ப நல்லவர். அவர் பிள்ளைகள் மேல் எவ்வளோ கண்ணோக்கமாக இருக்கிறார். இதற்காக மோசே 40 வருஷம் தேவனை சார்ந்து எப்படி வாழ்வது என்பதை அந்த மீதியான் தேசத்திலே கற்றுக்கொண்டார். ஆண்டவருடைய வல்லமையை அந்த பெற்றுக்கொண்ட அந்த கோல், நீ எடுத்துட்டு போ, இந்த கோல் நீ உபயோகிக்கும் போது அங்கே காரியங்கள் நடக்கும்னு சொல்லி தேவன் கட்டளையிடுகிறார் மோசேயிடத்துல. அவ்விதமாக மோசே அவர் எகிப்தில் போகும்போது அந்த கோல், அவர் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற கோல், இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தேவ வசனமாகி ஆவியின் பட்டியம்தான் நமக்கு கோல். கர்த்தர் நல்லவர். பிறகு அவர்கள் வெளியேறுகிறார்கள், எகிப்தை விட்டு வெளியேறுகிறார்கள். வெளியே வரும்போது பலத்த கரத்தினாலே கர்த்தர் அவர்களை விடுவித்தார். இது மோசே குறித்து நாம் பார்க்கும்போது எவ்விதமாக கர்த்தர் நடத்தினார் என்றதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க வர்றது முக்கியமாக மிரியாமுடைய வாழ்க்கை எவ்விதமாக இந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில் அவர்களை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை என்ன என்றால், ஒரு தீர்க்கதரிசி. அந்த அபிஷேகம் மிரியாமுக்கிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர்கள் வெளியே வருகிறார்கள். வெளியே வரும்போது பார்வோன் சும்மா இருக்க மாட்டார் இல்லைங்களா? தேசமே அப்படியே ஒன்றும் இல்லாமல் போனது. எகிப்து தேசம் முற்றிலுமாய் ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு. அதுக்கு பிறகு கர்த்தர் தன் ஜனத்தை வெளியில கொண்டு வரார். பார்வோனுக்கு அந்த அளவுக்கு எரிச்சல், கோபம். பின்தொடர்ந்து வருகிறார். அவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவிக்கிறதுக்கு விருப்பமே கிடையாது. பின்தொடர்ந்து வருகிறார். வரும்போது சில்ட்ரன் ஆஃப் இஸ்ரேல், இஸ்ரவேலின் யூத ஜனங்களுக்கு முன்பாக காணப்படுகிறது சிவந்த சமுத்திரம். இந்த பக்கம் மலை, வலது பக்கம் மலை, இடது பக்கம் மலை, ஓடுறதுக்கு இடமே கிடையாது. பின்னாடி பார்வோனின் சேனை அவர்களை பின்தொடர்ந்து வந்தது.